Friends, welcome to Ambalvediya channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 5ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 3 iyal 2 காணாமல் போன பணப்பை, அந்த கதையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். iyal 2 காணாமல் போன பணப்பை. ஓர் ஊரில் வணிகன் ஒருவன் இருந்தான். ஒரு நாள் அவன் தன்னிடம் இருந்த ஆடுகளை விற்று ஒரு பை நிறைய பணத்துடன் தன் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். ஒரு ஊரில் வணிகன் ஒருத்தன் இருந்தானாம். அவன் ஒரு நாள் அவன்கிட்ட இந்த ஆடையெல்லாம் விற்று ஒரு பை நிறைய பணத்தோட அவன் ஊருக்கு வந்துக்கிட்டு இருந்தானாம். திரும்பும்போது அளவுக்கு மிஞ்சிய கனவில் மிதந்து கொண்டே நடந்தான். இந்த பணத்தை கொண்டு மேலும் ஆடுகள் வாங்கி விற்றால் நிறைய லாபம் கிடைக்கும், நான் பெரும் பணக்காரனாவேன் என கற்பனை செய்தான். அப்போது அவனையும் அறியாமல் தான் வைத்திருந்த பணப்பையை நழுவ விட்டான். திரும்பும்போது வீட்டுக்கு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கும்போது அளவுக்கு மிஞ்சிய கனவுல மிதந்துக்கிட்டே வந்தானாம். இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம இன்னும் நிறைய ஆடுகளை வாங்கி விற்றோம்னா நிறைய லாபம் கிடைக்கும் நமக்கு, நான் பெரிய பணக்காரன் ஆயிடுவேன் அப்படின்னு கற்பனை செஞ்சானாம். அப்போது அவனுக்கே தெரியாமல் அவன் வச்சிருந்த பணப்பைய கீழே நழுவ விட்டுட்டானாம். வீட்டுக்கு வந்த பிறகுதான் பணப்பை காணாமல் போனதை உணர்ந்தான். அதை எண்ணி எண்ணி அவனுக்கு பைத்தியமே பிடித்துவிடும் போலாகிவிட்டது. வீட்டுக்கு வந்தப்போ தான் பணப்பை காணாமல் போனதே உணர்ந்தானாம். அதை நினச்சி நினச்சி அவனுக்கு பைத்தியமே பிடித்துக்கிட்ட மாதிரி போலாயிடுச்சான். மறுநாள் அவன் தன் நாட்டு சிற்றரசனிடம் சென்று முறையிட்டான். அரசே, என் பணப்பையை வரும் வழியில் தொலைத்து விட்டேன். அதை எடுத்தவர்கள் திருப்பி கொடுத்தால் 40 பணம் சன்மானமாக கொடுத்து விடுகிறேன். அருள் கூர்ந்து இதை ஊர் மக்களுக்கு அறிவிக்க வேண்டுகிறேன் என கேட்டு கொண்டான். அரசனும் அவ்வாறே முரசு அறைந்து நாட்டு மக்களுக்கு அறிவித்தான். மறுநாள் அந்த நாட்டு சிற்றரசன்கிட்ட முறையிட்டான். அரசே, என்னோட பணப்பையை நான் வர்ற வழியில தொலைச்சிட்டேன். அதை எடுத்தவங்களை திருப்பி கொடுத்தா நான் 40 பணம் சன்மானமாக உங்களுக்கு கொடுத்துட்றேன். அருள் கூர்ந்து இதை ஊர் மக்களுக்கு அறிவிக்க நான் வேண்டுகிறேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டானாம். அரசனும் அது மாதிரியே முரசறைந்து நாட்டு மக்களுக்கு அறிவித்தானாம். 3 நாள் கழித்து வயதான மூதாட்டி ஒருவர் தான் கண்டெடுத்த பணப்பையை சிற்றரசனிடம் ஒப்படைத்தாள். சிற்றரசன் அவளுடைய நேர்மையும் நாணயத்தையும் கண்டு மெச்சி அவளுக்கு தக்க வெகுமதி அளிக்கும்படி வியாபாரிக்கு ஆணையிட்டான்.
3 நாள் கழித்து வயதான மூதாட்டி ஒருவர் அவர் கண்டுபிடிச்ச ஒரு பணப்பைய சிற்றரசன்கிட்ட கொண்டாந்து கொடுத்தாராம். சிற்றரசன் அவளுடைய நேர்மையும் நாணயத்தையும் கண்டு ரொம்ப பெருமைப்பட்டு அவளுக்கு தக்க வெகுமதி அளிக்கிறபடி வியாபாரிக்கு ஆணையிட்டானாம். அதற்குள் வந்த வியாபாரி பணப்பையை பெற்றுக்கொண்டு பணம் சரியாக இருக்கிறதா என எண்ணி பார்த்து கொண்டான். எல்லாம் சரியாக இருந்தது. பணப்பையை திருப்பி கொடுப்பவருக்கு சன்மானம் அளிப்பதாக முன்பு கூறியிருந்தான். ஆனால் இப்போது அவன் மனம் சட்டென மாறியது. தான் சொன்ன சொல்லை அவன் நிறைவேற்ற விரும்பவில்லை. அதற்குள்ள வியாபாரி பணப்பையை வாங்கி பணம்லாம் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டானாம். எல்லாம் சரியா இருந்துச்சாம். பணப்பையை திருப்பி கொடுப்பவருக்கு சன்மானம் அளிப்பதா முன்பு கூறியிருந்தானாம். ஆனால் இப்போது அவனுடைய மனம் டக்குன்னு மாறிடுச்சான். தான் சொன்ன சொல்லையே அவன் நிறைவேற்றதுக்கு விரும்பலையாம். எனவே அவன் பையில் அதிக பணம் இருந்ததாகவும் இப்போது பணம் குறைகிறது என்றும் பொய் சொன்னான். அதனால் அவனுடைய பையில் இப்போ அதிக பணமாக இருந்துச்சான். இப்போ கொஞ்சமாக தான் இருக்கான் பணம் அப்படின்னு பொய் சொன்னானாம். இதை அறிந்து கொண்ட அரசன் சொன்னபடி வெகுமதி கொடுக்காததை கண்டு வெகுண்டான். அந்த வணிகனுக்கு நல்ல பாடம் கற்பிக்க நினைத்தான். வணிகனே, உன் பையில் இப்போது இருப்பதை காட்டிலும் அதிகமாக பணம் இருந்தது இல்லையா? எனவே இது உன் பையில்லை, வேறு யாருடையதோ தெரியவில்லை. பணத்திற்கு சொந்தக்காரன் வந்து கேட்கும் வரை என்னிடமே இருக்கட்டும், நீ இவ்விடத்தை விட்டு போகலாம் என ஆணையிட்டான். இது தெரிஞ்சுக்கிட்ட அரசன் சொன்னபடி வெகுமதி கொடுக்காததை நினச்சி ரொம்ப கோவப்பட்டானாம். அந்த வணிகனுக்கு நல்ல பாடம் புகட்டணும் அப்படின்னு நினச்சானாம். வணிகனே, உன்னோட பையில இப்போ இருக்கிறத விட அதிகமாக பணம் இருந்துச்சுல்ல, எனவே இது உன்னோட பை இல்லை, இது வேற யாருடையதோ தெரியலை. பணத்திற்கு சொந்தக்காரன் வந்து என்கிட்ட கேட்குற வரையும் இது என்னிட்டேயே இருக்கட்டும், நீ இந்த இடத்த விட்டு போகலாம் அப்படின்னு கட்டளையிட்டானா அரசன். அவன் சென்ற பின் பணத்தை வைத்திருப்பவன் மட்டுமே பணக்காரன் அல்லன், சொன்ன சொல்லை மறவாது மற்றவருக்கு பெருந்தன்மையுடன் கொடுக்கும் உள்ளம் படைத்தவனே பணக்காரன் என்று கூறிய அரசன் மூதாட்டியின் நேர்மையை பாராட்டி பணப்பையை அவருக்கே பரிசாகவும் கொடுத்து விட்டான். கஞ்சத்தனமுடைய வணிகன் பணத்தை இழந்ததுடன் மற்றவர்களுடைய இகழ்ச்சிக்கும் கேலி பேச்சுக்கும் ஆளானான். அவன் போன வணிகன் சென்ற பின் பணத்தை வச்சிருக்கவன் மட்டும் பணக்காரன் இல்லை, சொன்ன சொல்ல மறக்காம மற்றவருக்கு பெருந்தன்மையோட கொடுக்குற உள்ளம் படைச்சவன் தான் பணக்காரன் அப்படின்னு சொன்ன அரசன் மூதாட்டியுடைய நேர்மையை பாராட்டி பணப்பைய அவருக்கே பரிசா கொடுத்துட்டாராம். கஞ்சத்தனமுடைய வணிகன் பணத்தை இழந்ததோட இன்னொருத்தங்களுடைய இகழ்ச்சிக்கும் கேலி பேச்சுக்குமே ஆளாயிட்டானா அந்த வணிகன்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Bye friends, thank you for வாட்சிங்.